ஆ வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும்.
ஸோ நம்ம இடம் பார்க்க வந்திருக்கீங்க நீங்கள். சரி, என்ன யோசிக்கிறீங்க? நம்மளால் ஒரு இடம் வாங்க முடியுமான்னு யோசிக்கிறீங்களா?
இந்த இடத்துல எப்படிங்க வாங்குறது? இந்த இடத்துல என்னங்க இருக்குது அப்படி?
பார்த்தீங்க பார்த்தீங்களா இவர் எப்படி கேட்குறாரு பாருங்கள். ஆனால் ஆசை இருக்குது உள்ள, திடீர்னு இவ்வளோ கூட்டத்தை பார்த்தோன்னா எப்படி வாங்கணும்னு நினைக்கிறார். ஆனால் உங்களால் எப்படி வாங்க முடியும் அப்படின்னு நினைக்கிறீங்க. கரெக்டாக இவர் கூட தான் வந்திருக்கீங்க, கரெக்டாக தானே நினைக்கிறது?
கண்டிப்பாண்ணே.
இங்கே பாருங்கள், சுற்றி பாருங்கள், நம்ம சைட்டில் எவ்வளோ வண்டி நிற்கிது, எவ்வளோ கூட்டாங்க வந்து பில்டிங் போடுறாங்க, சாப்பிட்றாங்க பாருங்கள். இது பெரிய லேஅவுட்டு, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பதிமூணு ஏக்கர் இது. சுற்றி வந்து லேஅவுட்டுக்கு தான் இது ஃபுல்லாக. இது என்னடா இந்த இடத்துல வந்து லேஅவுட்டு இருக்குது, ஆனால் சுற்றி பார்த்தா ஒன்றும் இல்லை, ஃபுல்லாக வீடு இருக்குன்னா ஜஸ்ட் ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா நம்ம சைட்டை ஒட்டின மாதிரியே பெரிய பத்துன்னு பெரிய அழகிய ஒரு வீட்டு பாருங்கள். அந்த வீடுங்க ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து பயங்கரமாக கட்டியிருப்பாங்க. அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பெரிய ஒரு மகிமை இருக்குது. என்னென்னா மேல்மலையனூர் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது மாதிரி மேல்மலையனூரில் குறி சொல்லி நைட் தங்குனா திருவள்ளூரில் தங்குறாங்க பாருங்கள், அமாவாசை பௌர்ணமி. அது மாதிரி இந்த ஊரில் வந்து பெரிய புத்தூரில் வந்து தங்குறாங்க. ஸோ இங்கே இருந்து தங்குறதுனால அவங்களுக்கு என்ன இருப்பாங்கன்னா அவங்க நினச்சதெல்லாம் நடக்குதுன்னு சொல்லிட்டு இந்த ஊருக்கு ஒரு மகிமை. ஸோ அப்படியேப்பட்ட சித்தர் வந்து கொடுத்த இடம் தான் நம்ம ஓனர் வாங்கி இங்கே லேஅவுட் போட்டிருக்காங்க. ஸோ திருவள்ளூரில் எப்படி வந்து காசியில் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, ஒரு இடம் இருந்தால் எங்களுக்கு வந்து மோட்சம்ட்டு, அது மாதிரி திருவள்ளூர்லேயும் கேட்குறாங்க. அந்த மாதிரி திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்டில் அமைஞ்சது தான் பொன்னேரி. இந்த பெரிய புத்தூரில் கோயிலுக்கு வரவங்க இடம் வாங்குறதுக்கு பதில் அவங்களோட சித்தர் பூமியில் இங்கே ஒரு இடம் கேட்குறாங்க. அதனால நாங்கள் மக்கள் கேட்டதுனால ஒரு லேஅவுட் போட்டு ஸோ எல்லா மக்களும் வாங்கணும்னு சொல்லிட்டு ஒரு தவணை முறையும் கொடுத்துருக்கோம். ஒரு வருஷம் தவணை, அது இல்லாமல் ரெண்டு வருஷம் தவணை, இந்த ரெண்டு ஸ்கீம் கொடுத்துருக்கோம். இந்த ரெண்டு ஸ்கீம்லேயும் உங்களால் வாங்க முடியல, வேறு யாராலையும் வாங்க முடியாது. இங்கே வாங்குறவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பாருங்கள், மக்கள் எல்லாமே எல்லா கிளாஸ் மக்களும் வாங்குறாங்க. ஹை சொசைட்டிலேருந்தும் வாங்குறாங்க, மிடில் கிளாஸும் வாங்குறாங்க. உங்களாலையும் வாங்க முடியும். எப்படின்னு கேட்குறீங்கன்னா ஒரு ஐம்பத்தி ரெண்டாயிரம் முன்பணம் இருந்தால் போதும், போட்டு உங்களுக்கு ஒரு அக்ரிமெண்ட் போட்டுருவோம். இல்லை ஆஃப் அமௌண்ட் போயிருந்ததுன்னா உங்களுக்கு ஆஃப் அமௌண்ட்டுக்கு வந்து ஒரு அக்ரிமெண்ட்டில் நாங்களே உங்களுக்கு இந்த இடம் வந்து நீங்கள் எப்போ இருபத்தி நாலு மாதம் முடியுதோ அப்போ அங்கே ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி தரணும். அது மாதிரி எளிய தவணையும் கொடுத்துருக்கோம். ஒரு வருஷம் ஸ்கீம், ரெண்டு வருஷம் ஸ்கீம் கொடுத்துருக்கோம். சரி, இதெல்லாம் கொடுக்குறீங்க, இந்த இடத்த நான் வாங்கி போட்டால் என்ன ஃப்யூச்சர்னு கேட்பீங்க.
ஆமாம்,
அந்த ஃப்யூச்சர் நான் சொல்கிறேன் கேட்டுங்க. பொன்னேரி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பக்கத்தில் இங்கே இருந்தால் மூணு கிலோமீட்டரில் அண்ணாமலைச்சேரி பறவைகள் சரணாலயம் இருக்குது. பறவைகள் சரணாலயம் பார்த்தீங்கன்னா போட்டிங், போட்டிங் வந்து ஃபிஷர்மேன் வந்து அதிகமாக போட்டிங் யூஸ் பண்ணுறது இங்கே தான். டூரிஸ்ட் ஸ்பாட் பார்த்தீங்கன்னா ஈசிஆர் கோவளம் எப்படி இருக்குது, அதோட ஸ்டார்டிங் பாயிண்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா புலிகாட் பீச் தான். இந்த புலிகாட் பீச்லேருந்து அமைஞ்சிருக்க ஒரு ஆறு கிலோமீட்டரில் தான் இந்த வெப்பத்தூர். ஸோ இப்படிக்கா லெஃப்ட் எடுத்து போனீங்கன்னா அண்ணாமலைச்சேரின்னு சொல்லிட்டு ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட் இருக்குது, மூணு கிலோமீட்டர் தான். ஸோ அப்படி போயும் நீங்கள் வந்து பழவேற்காடு பீச் பண்ணிடலாம். ஸோ இது வந்து இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் ட்ராவலில் தான் தடா, ஸ்ரீஹரிகோட்டா இதெல்லாம் இருக்குது.
பஸ் ஃபெசிலிட்டி எப்படி சார் இருக்குங்க?
பஸ்ஸு வந்து நம்ம வீட்டு இது பாருங்க, வீடுன்னே சொல்ல ஆரம்பிச்சா அதனால வீடை கட்ட ஆரம்பிச்சிருங்க. இந்த பாருங்க என்ட்ரன்ஸ் கார் வருது பார்த்தீங்களா, அதுதான் பஸ் வர ரோடு, பஸ் ஸ்டாண்டே அதுதான். பொன்னேரியிலேருந்து ஒன் ஹவருக்கு ஒரு பஸ்ஸு, பெரிய பத்தூர் அண்ணாமலைச்சேரி பஸ்ஸு எல்லாமே இங்கே வரும். ஸோ நம்ம கோமதியம்மன் நகர் கேட்டு இங்கே இறங்கிக்கலாம். இது மட்டும் இல்லாமல் அதானி ஹார்பர் வந்து இப்போ நீங்கள் சென்னையில் வந்து பெரிய ஒரு துறைமுகம் இங்கே கட்டிட்டு இருக்காங்க. வேலை இப்போ பார்த்தீங்கன்னா மகேந்திரா வேர்ல்டு சிட்டி, நீங்கள் சவுத் மெட்ராஸில் பார்த்தீங்கன்னா மகேந்திரா வேர்ல்டு சிட்டி கேள்விப்பட்டிருப்பீங்களா, அங்கே வந்து வெறும் கம்மியாக இருக்குது நூற்றி ஐம்பது ஏக்கர். அவங்க தொள்ளாயிரத்தி ஐம்பது ஏக்கரில் இப்போ இங்கே நம்ம பொன்னேரி மகேந்திரா சிட்டி இங்கே ஓப்பன் பண்ணியிருக்காங்க. வெறும் ஒரு பத்து நிமிஷம் பயணம் தான். ஸோ இது மாதிரி ஒரு இண்டஸ்ட்ரியில் இருக்கும் போது இடம் வாங்கி போட்டிங்கன்னா உங்கள் பிள்ளைங்களுக்கு உங்களுக்கு ஒரு வாழ்வாதாரத்துக்கு உங்களுக்கு ஒரு நல்லாயிருக்கும். ஏன்னா அன் இன்றைக்கி வந்து மகேந்திரா சிட்டி அங்கே போய் வாங்குறீங்கன்னா ஸ்கொயர் ஃபீட் பத்தாயிரம் ஆயிடுச்சு.
விலை அதிகமாக இருக்குது.
ஏன்னா அந்த கம்பெனி வந்து டெவலப்மெண்ட் ஆகி நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்துருக்கு. அதே மாதிரி இன்றைக்கி கம்மி ரேட்டில் நீங்கள் வாங்கி போட்டிங்கன்னா குறைஞ்சது உங்களுக்கு வந்து உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து மூணு மடங்கு நாலு மடங்கு பெருகும். ஸோ இந்த சான்ஸை மிஸ் பண்ணாதீங்க. இந்த இடத்துக்கு ரெரா அப்ரூவ்டு இருக்குது, டிடிசி அப்ரூவ்டு இருக்குது. அது இல்லாமல் வந்து கவர்மெண்ட் அங்கீகாரம் இருக்குது. உடனே வீடு கட்டலாம். நாங்களும் கம்மி விலையில் உங்களுக்கு வீடு கட்டித்தரோம் தரமாக. மேலே விவரங்களுக்கு கீழே ஒரு நம்பரை கால் பண்ணுங்கள்.